ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புவோம். நாங்களும் நல்லா இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குமரி திருவிழா அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இந்த குமரி திருவிழாவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பார்ட்டை பார்த்தோம். ஸோ அதோட வீடியோ தான் அது. என்னென்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டி மேக்கிங், அதாவது த்ரீ டி அந்த பொருட்களை எல்லாம் அந்த எந்த ஒரு பிக்சராக இருந்துமே அதை த்ரீ டியில் செய்யக்கூடிய ஒரு மிஷினை பார்த்தோம். ஸோ அது ஒரு பொருளை எப்படி செய்யுங்கிறத இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பொறுமையாக இருந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன ஒரு ஆகிப்போச்சுன்னா, இந்த வீடியோக்கு போடுறதுக்கு ஆதரவாக இருந்த இந்த இவங்களோட அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் மட்டும் தெரியாமல் போயிடுச்சு. ஒரு அவசரத்தில் வாங்காமல் வந்துட்டோம். வீடியோ பாருங்கள், செமையாக இருந்துச்சு. ஒரு சின்ன போட்டு தான் செய்தாங்க. அதை டைம் செட் பண்ணுறாங்க பாருங்கள், செட் பண்ணி செய்தாங்க. அது வேறு லெவலில் செய்து முடிச்சது. அதில் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய செய்து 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 வச்சுருக்காங்க. புத்தா, கிரைஸ்ட், ஜெஸ் கிரைஸ்ட்டு, ஒரு இறந்தவங்களுக்காக அப்படி நிறைய விதவிதமாக செய்து வச்சுருக்காங்க. அது சூப்பராக இருந்துச்சு.
அந்த வடாதிபதிகள் யாருக்கு இந்த மண்ணுக்கு சம்பந்தம் உண்டா?
இது பார்த்தீங்கன்னா இது ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா பேஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள்.
இந்த கேள்வியை கேட்கிறது நம்முடைய சவால்.
இது பிளாக் கலரில் செய்கிறாங்க. இது மல்டி கலர்லேயும் செய்யலாம், சிங்கிள் சிங்கிள் கலர்லேயும் செய்யலாம்.
இந்த சவாலை வைக்கிறவங்க நமக்கு எதிர்காலம் இல்லை.
ஒரு நைலான் ஒயர் தாங்க. அந்த ஒரு மாதிரிப்பட்ட ஒரு நைலான் ஒயரை வச்சு தான் செய்கிறாங்க.
அடிமை சாசனம் எழுதப்படும்போது அரசியல்வாதிகள் வருவார்கள், நம்மால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், இரவோடு இரவாக காலடியிலே விழுவார்கள், மீண்டும் மீண்டும் நம்மை நாடி வருவார்கள்.
அதை அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்கள். நான் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், சிவன், பார்வதி, புத்தா, லெட்டர்ஸு நிறைய பண்ணியிருக்காங்க.
தேர்தல் முடிந்த பின்னால் யார் அவர்களுக்கு டிக்கெட் கொடுத்தார்களோ அவர்களுக்கு அடிமை. எனவே அப்படிப்பட்ட அடிமை சாசனம் எழுதுகிற எண்ணம் கன்னியாகுமரியிலே இருக்கவனுக்கு இருக்கக்கூடாது. சவாலை இல்லாமல் ஆக்கியது யார்? அன்று போரிட்டு நம்மை அங்கிருந்து துரத்தினார்கள். நம் முன்னோர்கள் லெமூரியா அழிந்தபோது வடக்கு திசை நோக்கி சென்றார்கள். நம்முடைய முன்னோர்களுடைய சவால்கள், கோயில்கள், சொத்து, நிலபுலங்கள், வாழ்க்கை ஆதாரங்கள் அத்தனை அப்படியே காக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் பார்த்து கொண்டிருந்தால் பாதசாரிகள், நாம் பார்வையாளர்கள் அல்ல, நாம் பங்காளிகள். இந்த மண் நமக்கு சொந்தம். இந்த மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நம்மை கேட்டுத்தான் செய்ய வேண்டும். யார் இவர்கள், எங்கிருந்து வந்தார்கள், இவர்களுக்கு என்ன தெரியும்? எனவே நாம் கேட்க தவறக்கூடாது. கேள்வி கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் எதிர்காலத்திற்கு நன்மை விளைப்பதாக இருக்க முடியும். எனவே இந்த குமரி மண்ணுக்குள்ளே கனி கனிம வளங்களை கொண்டு வருகிறார்கள். இது ஒரு சவால் தானே, இதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதுபோல கனிம வளங்கள் இங்கிருந்து கடத்தப்படுகிறது, இதுவும் ஒரு சவால் தான், இதை பார்த்து கொண்டிருக்க கூடாது. அதுபோல எங்கே இந்த மண்ணிலே மலர வேண்டும். தாமரை என்பது ஒரு மதத்தை சார்ந்ததோ இல்லை ஒரு கட்சியை சார்ந்ததோ அல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணது பார்த்தீங்களா.
தாமரை என்பது இந்த மண்ணின் மகத்துவமிக்க மனம்.
இந்த ஒரு சின்ன போட்டை செய்கிறதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் டைம் எடுத்துச்சு.
செந்தாமரை பூத்து சிலம்பு மணம் வீச. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும்தான் இங்கே இருக்கிற சிறு சிறு குட்டைகளிலே மலர்கிற செந்தாமரையினுடைய மனம் சிலம்பு, அதாவது மலையை தாண்டி அது செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிற சிறப்பை நாம் பார்க்க முடியும்.
இருந்தாலும் ஓகே, அழகாக நான் வந்து எந்த ஒரு இதுவுமே ப குறை சொல்ல முடியாது. அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கோம். அவ்வளோ நீட்டாக செட் பண்ணி, என்னன்னா ரொம்ப ரொம்ப பொறுமை தான் விஷயம். பேக்ரவுண்டில் இருக்க தம்பிகளாக பாருங்கள், பொறுமையாக எவ்வளோ இந்த வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு.
எனவே படுகிற
நீரெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டியது நமக்கு ஒரு சவால். இந்த தண்ணீர் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வீணடிக்கப்படக்கூடாது. இந்த காய்ந்து கிடக்கிற ராதாபுரம் மண்ணுக்கு அது செல்ல வேண்டும். அது நெல்லை அடுத்த மாவட்டம் என்று எண்ணக்கூடாது. இங்கு ஒரு சகோதரி பேசியது போல நம்முடைய ஜீவன்கள், நம்முடைய உறவுகள் வாழுகிற அந்த உரிமை பெற்ற அந்த மண்ணுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டிய நம்முடைய கடமை, காலத்தினுடைய கட்டாயம். என்னை பொறுத்தமட்டில் எனக்கு தமிழக அரசு ஒரு விருது தந்தது, மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது. அதை தருகிற பொழுது முதல்வர் ஒரு திட்டத்திற்கு ஆலோசனை சொல்லுங்கள், செயல்படுத்துகிறோம் என்று எங்களுக்கு தந்தார்கள். அப்பொழுது நான் சொன்ன திட்டமே, சுசீந்திரத்திற்கு மேலே அந்த பழையாறு அதுபோன்ற ஆறுகளிலே நாஞ்சில் நாட்டை பார்க்கக்கூடாது. இது தமிழ்நாடு,
ம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு, எடுத்து காணிக்கிறாங்க.
பாண்டிய நாடு, தமிழ்நாடு, பாண்டியர்கள் தான் நம் பஞ்சம் தீர்க்க தஞ்சம் என்று வந்தவர்கள் அல்ல.
ஸோ அதுக்கு இதே போல் அவங்க செய்து வச்சிருக்கல ஒரு சில பொருட்கள்லாம் காணிக்கிறாங்க பாருங்கள். இது சின்ன போட்டு, அதே மாதிரி இன்னொன்று செய்து வச்சுருந்தாங்க, அதையும் காமிச்சாங்க.
நம் முன்னோருக்கு முன்னால் முன்னோடியாக வாழ்ந்தது குமரி மக்கள்.
அடுத்து இதில் கொஞ்சம் பெருசு ஒன்று செய்து வச்சுருந்தாங்க க்ரீன் கலரில், அதையும் பாருங்கள்.
குமரி மக்கள் தான் சொந்த தமிழ்குடி மக்கள். எனவே அங்கு வாழ்கிற நம் சொந்தங்களுக்கு நீர் கொடுப்பது நம்முடைய பெருமை.
அடுத்தது சரிங்களா, இதே மாதிரி நிறைய சாதனங்கள் அதே மாதிரி செய்து செய்து வச்சுருந்தாங்க.
எனவே ஒரு அணை கட்டி அந்த காமராஜ் பெயரிலே, காமராஜ் தான் கொண்டு வந்தார் ராதாபுரம் சேனல்.
ஸோ யூஸ்ஃபுல் தான், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதான்.
அது காய்ந்து கிடக்கிறது, ஓய்ந்து கிடக்கிறது. இன்னொரு அதே செய்தி உங்களுக்கு தெரியுமா?
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ போடக்கூடிய வீடியோக்கள் ஒரு சில தவறுகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த தவறுகளை திருத்ததுக்கு மேம்படுத்துகிறோம். அதேமாதிரி ரெகுலராக வீடியோ போட பார்க்குறோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.